நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை. இந்த சம்பவத்தை நினச்சி நினச்சி ரொம்ப கவலையாயிடுச்சு. நான் மட்டும் போகாமல் இருந்திருந்தா, அந்த இடத்த மட்டும் கடவுள் என் கண்ணில் காட்டாமல் இருந்திருந்தா Yamini யோட நிலைமை. இதை நினச்சி நினச்சி நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை. காலையில் எழுந்த உடனே அவளுக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சு. நேற்று அவளை அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அவ தான் போக சொன்னா, எனக்கு மனசே வரல. ஒரே யோசனை, எப்படி இது எங்களுக்கு நடந்துச்சு, இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு எழுந்த உடனே அவளுக்கு கால் பண்ணலான்னு ஃபோன் எடுப்பேன். ஃபோன் எடுக்கும்போது என்னுடைய வால்பேப்பரில் ஆட்டோமேட்டிக் வால்பேப்பர் சேஞ்சர் இருக்குன்றதுனால என் ஃபோனில் கிருஷ்ணாவோட ஃபோட்டோ, அதில் ஒரு வார்த்தை, நான் இருக்கேன் என் சகியே அப்படின்னு. கிருஷ்ணா என்கிட்ட பேசுறாரு. அவ்வளோ சந்தோஷம். ஒரு நிமிஷம் என் மனசுல கிருஷ்ணா கிட்ட பிரார்த்தனை பண்றேன், இறைவா இந்த விஷயத்துல இருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. Yamini கால் பண்றேன். இப்ப Yamini ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவங்க அண்ணன் கூட. டேய் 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 கிருஷ்ணா, ஏய் சொல்லு Yamini. சாரி, வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டதுனால தான் போனேன். டேய் நீலாம் ஒரு அண்ணனாடா, இப்படி படுத்து கிடக்குறான், இப்போ உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேக்குதா? வீட்டில் தான் நான் கண்டுக்க மாட்டேன், ஹாஸ்பிட்டல்லையாவது நான் பார்த்துக்கலாம்ல. Yamini சொல்லு, இந்த பால் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட்றியா?
கரெக்டாக தான்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் மட்டும் நேற்று செத்து போயிருந்தேன் உண்மையாலே பால் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
ஏய் உண்மையை சொல்லு, நீ பேசின பேச்சை தாங்க முடியாதுன்னு உன்னை விட்டுட்டானுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா அம்மா எங்க? நைட்டெல்லாம் இங்கே இருந்தாங்கல்ல, நான் தான் வீட்டுக்கு போக சொல்லிட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு. ஏண்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இந்த குறும்புக்கு மட்டும் குறைச்சலே இல்லை. உடம்பு எப்படி இருக்கு? ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி Yamini, நீ ரெஸ்ட் எடு. என்னமோ சீரியஸா பேசிட்டு இருக்க போல் இருக்கு. பிரசிடென்ட் பிரசிடென்ட்னு சொல்லிக்கிட்டு கிடந்த, என்னடா பண்ணி வச்சிருக்கோம் காலேஜ?
நல்லா பேசு, இன்னும் கொஞ்சம் நாளாக பிடிச்சிருவோம். எல்லாமே ஆக்சுவலி கிடச்சிது. ஒரு விஷயம் தெரியுமா, நீ என் தங்கச்சின்னு தெரிஞ்சுதான் அவங்க உன்னை கடத்தியிருக்காங்க. எது? ஏய், நான்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான்லாம் தோக்கவே மாட்டேன்டா. உன் தங்கச்சி நான் ஒருத்தருக்கு கூட தெரியாம நான் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். என்னால ஒத்துக்க முடியாதே. கடத்துனது கூட நான் பொறுத்துப்பேன், ஆனா உன் தங்கச்சின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்ற பாரு, இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது, ஒத்துக்க முடியாதே. அமைதியாரு, உண்மையை தான் சொல்றேன். என்னை நோட் பண்ணியிருக்காங்க. இங்கே நடக்கிற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நானும் என்னோட டீமும் போலீஸ் மூலமாக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். தெரியும்ல உனக்கு? தெரியும் தான். அதான் என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. போன வாரம் வெளியே போனோம்ல? ஆமாம், மாலைக்கு தானே போனோம். மாலை எங்கள் மலை மேலையா இருக்க? நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க நீ என் தங்கச்சின்னு. அதான் நான் இல்லாத நேரமாக பார்த்து உன்னை தூக்கியிருக்காங்க. ஆ, நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஏம்மா தெய்வமே, நான் இருந்தால் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன்னா. பேசுறது நிறுத்து. டாக்டர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. உன்கிட்ட பேசுறது போதும். என் ஃப்ரெண்டு கால் பண்ணுறான், பேசிட்டு வரேன். ஹலோ Yamini. ஏய் சொல்டி. ஏய் எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டி. என்ன டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், இப்போதைக்கு பண்ண மாட்டாங்களாம். என்னென்னமோ என்கொயரி அது இதுன்னு வராங்கடி. எனக்கே கவலையாக இருக்குது. போலீஸ்கிட்டலாம் சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன். என்ன பண்ணுவானுங்கன்னு வேற தெரில. ஏய் Yamini, போலீஸ்லாம் வேணாண்டி. அதை தாண்டி நானும் சொல்லிட்டு கிடக்குறேன். சரி, யார் இருக்கா உன் கூட? என் அண்ணங்காரந்தான். ஓ சரி Yamini, பத்திரமா பார்த்துக்கோ, நான் வரட்டுமா? இல்லடி, நீ ரெஸ்ட் எடு, நான் சொல்லும் போது வா. ஏய், உன் அண்ணெல்லாம் பயந்துட்டாங்களா என்ன? அப்பா அம்மாலாம் என்ன சொன்னாங்க? கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காங்க, பார்த்துக்கலாம் விடு. என் அண்ணன் தான் பக்கத்தில் இருக்கான். சரி பார்த்துக்கோ. உங்கள் அண்ணன் மேரிடா அன்மேரிடா? என்கிட்ட சொல்லவே இல்லை உனக்கு அண்ணன் இருக்காங்கன்ட்டு. ஆ, என் அண்ணனா? அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஏய், யார்கிட்ட பேசுற? சும்மா இரு. கல்யாணம் ஆயிடுச்சுடி அண்ணனுக்கு, 2 பிள்ளைங்க, மலைமாடு மாதிரியே இருப்பான். அப்படிங்க ஃபோன் பேசுறதுனா ஒழுங்கா பேச. என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏய் மூடா வாய. நீ சொல்டி.
அதான் Yamini, சேஃபாரு, நான் வரேன்டி எதுக்கும். ஏய் நீ தெரிஞ்சிட்டு கிடக்காத, உன்னை வேணா தூக்கிட்டு போறான். ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பயமா தாண்டி இருக்கு. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடு. நம்ம ஸ்கூல்ல நம்ம பிரசிடென்ட் இருக்கார்ல, கிருஷ்ணாவா? அவங்க தான் ஏதோ ஸ்டெப்லாம் எடுக்கிறாங்களாம், சரியாயிடுன்னு சொல்றாங்க, பார்த்துக்கலாண்ணே. ஓகே. ஏய் இன்னைக்கு காலையில் நான் ஃபோன் எடுக்கும்போது கிருஷ்ணாவுடைய ஃபோட்டோ வந்துச்சு தெரியுமா ஃபோனில்? அதில் நான் இருக்கேன்னு சொன்னார். அதான் இப்போ ஸ்டெப்பாக எடுக்கிறாங்க போல் இருக்கு. அப்படியா? அதானே பார்த்தேன். யார் யாரு யார் உனக்கு சப்போர்ட் பண்றது அப்படின்னு லவுட் ஸ்பீக்கர் போட்டுருவோம். நான் தான் சொல்லுவேன்ல, என் கிருஷ்ணா தான். என்ன கேட்டால் என் கிருஷ்ணா தான் நம்மளை காப்பாத்தினது. இப்போ ஹாஸ்பிட்டலில் கிருஷ்ணா திரும்பி ஷாக்காக பார்க்குறாரு. யாரு? என் ஃப்ரெண்டு சொன்னல அவதான். அதாண்டி கிருஷ்ணா இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை தெரியுமா? அப்படியா? ஏண்டி கிருஷ்ணா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? பிடிக்குமாவா? என் உயிரே கிருஷ்ணா தாண்டி. கிருஷ்ணா இல்லாமல் நான் ஒரு நிமிஷம் கூட இருந்ததில்லை. அப்படியா? ஏய் யாரு? அந்த கிருஷ்ணா எப்படி இருப்பாரு பார்க்க? அவருக்கு என்ன அழகு, அழகு ஓவியம் தெரியுமா? கிருஷ்ணரோட அழக வர்ணிக்க வார்த்தையே கிடையாது. தெரியுதா? டேய் உன்னை பத்தி தான் சொல்றான். ஏய் யார் அது? இப்ப மட்டும் கிருஷ்ணா நேர்ல வந்தாருன்னு வச்சுக்கோ, ஏன் கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் அப்படி இருக்குடி. ஏய் உன் கிருஷ்ணா மயங்கி விழுந்துட போறான். சரி நீ பாத்துக்கோ, நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு போனை வச்சாச்சு. என்னடா மூஞ்செல்லாம் மாறுது? யார்கிட்ட பேசிட்டு இருந்த? நான் யார்கிட்ட பேசுறேன், உனக்கு என்ன? என்னை பத்தி எதுக்கு பேசுறீங்க? இவர் அப்படியே பெரிய மன்மதரே, இவரை பத்தி பேசிட்டாங்க. நீனு தானே கேட்ட, உள்ள அப்படியே குளு குளுன்னு இருக்குமே. ஒன்றும் இல்லை, நீ முதல்ல நேற்று உன்னை காப்பாத்துனாங்கன்னு சொன்னல, அவங்க யாருன்னு சொல்லு. அது என் ஃப்ரெண்டு தான். உண்மையா சொன்னா அவ இல்லைன்னா அவ்வளோதான் தெரியுமா? பயந்துட்ட தெரியும். அவளுக்கு thank பண்ணன்னு சொல்ல. இந்தா இந்த கிஃப்டா அவட்ட கொடுத்துரு. கிஃப்டா? ஏன்?
பின்ன அவ காப்பாற்றி கொடுத்தது சாதாரண விஷயமா? உன்னை கொடுத்துருக்கா, இதுவே ரொம்ப கம்மி. அவளுக்கு ஒரு thank பண்ணுன்னு சொல்ல. சரி கொடு, நான் போய் கொடுத்துட்றேன். என்னதுடா இது, செயினா? நேற்று சும்மா வெளில போனேன், அப்போது ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தான். அந்த பொண்ணு ஞாபகம் வந்துச்சு, அதான் வாங்கினேன். நீ கொடுத்துரு. என்னடா செயின்லாம் வாங்கி கொடுக்குற? ஏய், உனக்காக தான் போனேன், உன்னையே கொடுத்துருக்காளே அதான். ஓகே, நீ ரெஸ்ட் எடு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, என்னை கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டு வரேன். சரி சரி, அப்படியே ஜூஸ் வாங்கிட்டு வந்துரு. இங்கே சாப்பிட கொஞ்சம் கம்மி பண்ண. போடா போடா. ஸோ இப்போ கிருஷ்ணா வெளில வராங்க. டேய் மச்சான், போய் எல்லாம் கேட்டோம்டா, கன்ஃபார்ம் அவனுங்க தான்டா, ஸ்கெட்சு போட்டு பண்ணியிருக்கானுங்கடா. இதை சும்மா விடக்கூடாதுடா. இத்தனை நாள் பொறுத்துக்கிட்டேன், பல பெண்களை நம்ம காப்பாற்றியிருக்கோம். ஆனால் திரும்ப திரும்ப அவன் இதையே தான் பண்ணிட்டு இருக்கான். நான் என் தங்கச்சின்றதுக்காக சொல்லலை, எல்லாருமே அப்படிதான் எனக்கு. விட்டுட்டாங்கன்னு தானே நினச்சோம், கொஞ்ச நாள் இல்லாமல் தானடா இருந்துச்சு. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல. அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னடா இருக்கும்? என்னால் நம்பவே முடியலடா. காலேஜில் யாரும் ஹெல்ப் பண்ணுறாங்கடா, நிச்சயமாக சொல்கிறேன். சப்போர்ட் இல்லாமல் இது நடக்கவே நடக்காது. கண்டுபிடிக்கணும். கிருஷ்ணா, ஏய் ஹாய், வா. என் தங்கச்சி எப்படி இருக்கா? நல்லதா இருக்கா. கிருஷ்ணா, நீ சொன்ன மாதிரி காலேஜில் ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கா. அவளை கண்டுபிடிச்சிட்டோம். அவளை பிடிச்ச அந்த கேங்கே கிடச்சிருவாங்க. இதோ பார், அந்த பொண்ணோட ஃபோட்டோ கூட நான் எடுத்திருக்கேன், காட்டு. இவதான். இவ பேரு sudha. சுதாவா? இவதான் எப்படி சொல்ற? கன்ஃபார்ம் இவதான். அந்த அந்த பொண்ணை வேணா கூப்பிடுற, நீ வேணா கேளு. லாஸ்ட் டைம் ஒரு பொண்ணு ஆபத்துல மாட்டினால, இந்த பொண்ணு தான் கூட்டிட்டு போய் அங்க விட்டுருக்கா. கன்ஃபார்ம். அவளை நிறைய வாட்டி நான் பின்தொடர்ந்தேன். என்னால கான்ஃபிடென்ட்டா சொல்ல முடியும், இவ தான் ஹெல்ப் பண்றா.
உண்மையா சொல்றியா? சரி, அந்த பொண்ணை கூப்பிடு, எதுக்கும் அவட்ட செக் பண்ணிக்கலாம். கால் பண்ணி தரேன், பேசு கிருஷ்ணா. ஓகே. ஹலோ, ஒரு சின்ன என்கொயரி தான். லாஸ்ட் டைம் உங்களை யாராவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போனாங்களா இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம்க்கு ரிலேட்டடாக? ஆமாம் கிருஷ்ணா, sudha அப்படின்ற ஒரு பொண்ணு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனா. இங்கே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. அப்போ தான் நான் மாட்டினேன். அப்புறம் விசாரிக்கும் போது அவள் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், அவள் தான் கூட்டிகிட்டு வந்து விடுறான்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அவள் தான் காரணம். ஓகே, பார்த்துக்கலாம். ஓகே ஃபைன், எல்லாரும் இங்கே வாங்க. நம்ம நிச்சயமாக இதை பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த பொண்ணு எங்கே பார்த்தாலும் சரி, அந்த பொண்ணை விட்டுறாதீங்க. இத்தனைக்கும் அவள் நம்ம காலேஜ் தான். ஆனால் அவகிட்ட நம்ம பேசுறது விசாரிக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கணும். ஓகேவா அப்படின்னு பேசுகிறாங்க. ஆக்சுவலி இவங்க என்னை பற்றி தான் பேசுகிறாங்க. கிருஷ்ணா நினச்சிட்டு இருக்கேன் அந்த சுதாமணியே நான் தான். ஆனால் எனக்கு எதுவுமே ஒன்றும் தெரியாது. உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு எதுவுமே தெரியாது. கிருஷ்ணாக்கு இப்போ நான் தான் வில்லி. என்னை எப்படியாவது பிடிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படிலாம் சுற்றி வளைச்சு வராங்க பார்த்தீங்களா? இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணமா?